பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பான வேண்டுகோள். ஏரியில் உள்ள விளையாட்டு திடலில் இருக்கும் ஊஞ்சல்கள் மற்றும் இதர விளையாட்டு உபகரணங்களை தயவு செய்து பனிரெண்டு வயது அல்லது பதினைந்து கிலோ குறைவான குழந்தைகள் மற்றும் சிறியவர்கள் மட்டுமே பயன்படுத்தவும். பெரியவர்களுக்கான உடற்பயிற்சி உபகரணங்களை பெரியவர்கள் பயன்படுத்தவும். சிங்கப்பூரை போன்று தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் நமது சிட்லபாக்கம் ஏரியை வைத்துக்கொள்ள உங்களது அன்பான ஒத்துழைப்பு தாருங்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பான வேண்டுகோள். பூங்கா விளையாட்டு உபகரணங்களை தயவு செய்து குழந்தைகள் மட்டும் பயன்படுத்தவும் மற்றும் குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும். ஏரியை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, விளையாட்டு உபகரணங்களை தயவு செய்து குழந்தைகள் மட்டும் பயன்படுத்தவும் மற்றும் குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும். ஏரியை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுங்கள்.
அன்பு நிறைந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சிட்லபாக்கம் ஏரியின் நீர் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது மற்றும் தூய்மையாக வைத்துக் கொள்வது நமது அனைவர்களின் கடமை ஆகும். எனவே தயவு செய்து காகித பேப்பர்கள், உணவு கழிவுகள், ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் இதர குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும். பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பான வேண்டுகோள். ஏரியில் உள்ள விளையாட்டு திடலில் இருக்கும் ஊஞ்சல்கள் மற்றும் இதர விளையாட்டு உபகரணங்களை தயவு செய்து பனிரெண்டு வயது அல்லது பதினைந்து கிலோ குறைவான குழந்தைகள் மற்றும் சிறியவர்கள் மட்டுமே பயன்படுத்தவும். பெரியவர்களுக்கான உடற்பயிற்சி உபகரணங்களை பெரியவர்கள் பயன்படுத்தவும். சிங்கப்பூரை போன்று தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் நமது சிட்லபாக்கம் ஏரியை வைத்துக் கொள்ள உங்களது அன்பான ஒத்துழைப்பு தாருங்கள்.